நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான 10 விஷயங்களை பத்தி தான் பேச போறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதனால இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். வாங்க ஒவ்வொன்னா பார்ப்போம். 1. உங்கள் மனோபாவம். நம்ம மனோபாவம் தான் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம். ஒரு பிரச்சனை வந்தா அதை எப்படி அணுகுறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு புலம்புறதுக்கு பதிலா, சரி இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நேர்மறையாக யோசிச்சா பாதி வெற்றி அங்கேயே கிடைச்சிடும். 2. உங்கள் எண்ணங்கள். மனசுல ஓடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையா மாறுது. எப்பவுமே நல்ல விஷயங்களையே யோசிங்க. என்னால முடியாதுன்னு நினைக்காம நான் கண்டிப்பா இதை சாதிப்பேன்னு நினைங்க. உங்க எண்ணங்களோட சக்தி ரொம்ப பெருசு. 3. நீங்கள் பழகும் நபர்கள். நீங்க யாரோட பழகுறீங்களோ அவங்கள மாதிரி தான் நீங்களும் மாறுவீங்க. நல்ல எண்ணம் கொண்டவங்க, உங்களை ஊக்கப்படுத்துறவங்க, வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கூட பழகுங்க. எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களை கொஞ்சம் தள்ளி வையுங்க. 4. உங்கள் உடல் நலம். ஆரோக்கியமான உடல்தான் ஆரோக்கியமான மனசுக்கு அடிப்படை. உடற்பயிற்சி, நல்ல உணவு, போதுமான தூக்கம் மைனஸ். இது 3 ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம கனவுகளை நோக்கி ஓட முடியும். 5. மற்றவர்களை நீங்கள் நடத்தும் விதம். நாம மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் திரும்ப நம்ம கிட்ட வரும். எல்லாரையும் மதிச்சு அன்புடனும் மரியாதையோடவும் நடத்துங்க. ஒரு நல்ல உறவுங்கிறது வாழ்க்கையோட மிகப்பெரிய சொத்து. 6. உதவி கேட்கலாமா என்ற முடிவு. நானே எல்லாத்தையும் பண்ணிடுவேன்னு திமிரா இருக்காதீங்க. ஒரு விஷயத்துல சிக்கல்னா தைரியமா உதவி கேளுங்க. அது உங்களோட திறமைய குறைச்சு காட்டாது. சரியான நேரத்துல சரியான உதவி கேட்கிறது ஒரு மிகப்பெரிய திறமை. 7. இருப்பதில் திருப்தி. ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. உங்ககிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் மனசுல நிம்மதி இருக்கும். அப்போதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். 8. உங்கள் பணத்தை எப்படி முதலீடு செய்வது, சேமிப்பது. பணம் சம்பாதிக்கிறத விட அதை எப்படி சேமிக்கிறது, முதலீடு செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியம். சின்ன வயசுல இருந்தே சேமிக்க ஆரம்பிங்க. உங்க எதிர்காலத்துக்காக சரியான முதலீடுகளை திட்டமிடுங்க. 9. தோல்விக்கு பின் மீண்டும் முயற்சிக்கலாமா வேணாமா? வாழ்க்கையில தோல்வி வரலாம். ஆனா அந்த தோல்விய பார்த்து பயந்துராதீங்க. விழுந்தா மீண்டும் எழுந்து நிக்கிறதுக்கு தயாராயிருங்க. தோல்வி வெற்றியின் முதல் படின்னு சொல்வாங்க. அது 100% உண்மை. 10. உங்களின் தினசரி பழக்க வழக்கங்கள். நம்ம சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது. காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறது, நேரத்தை வீணாக்காம இருக்கிறது, புதுசா ஏதாவது கத்துக்கிறதுன்னு நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க.
இந்த 10 விஷயங்களும் உங்களோட முழு கட்டுப்பாட்டுல இருக்கு. இதுல நீங்க கவனம் செலுத்தினா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கருத்து பகுதியில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.